அண்ணன் விஜய் அவர்களும் கொஞ்சம் அதுக்கும் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கு.
சரிங்க சார். நீங்கள் ஒரு பொலிட்டிஷியனாக அவர் என்ன மாதிரி விஷயங்களை மாற்றிக்கிட்டா பிற்காலத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு சரியான ஒரு பாதையாக அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
மக்களோட இறங்கி பயணிக்கணும். மக்களோடு மக்களாக கலந்து கொண்டு அரசியல் செஞ்சாதான் ஜெயிக்க முடியும். ஆனால் சீமான் அவர்களும் அப்படிதான். எல்லா தலைவர்களும் தலைவர்களும் மக்களோடு பிரயாணம் பண்ணவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி பண்ணால் இன்னும் அவர் நல்ல பெரிய அளவில் வரலாம், சாதிக்கலாம்.
அவர் இந்த மாதிரி பயந்தெல்லாம் இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீடியாவில் தான் மேக்ஸிமம் அவர் ஃபேமஸ் ஆனது. மீ மீடியாவுக்கு பயந்து இருந்தால் தான் இன்றைக்கி இன்றைக்கி சீமான ஒருத்தர் இருக்கிறது யாருக்குமே தெரியவே தெரியாது.
கண்டிப்பாக
ஸோ அதை தான் நாங்கள் இந்த கேள்வி அவர் கேட்குறாரு, ஏன் வந்து மீடியா?
அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் பாதைன்றது வேற, அவருடைய கருத்துக்கள் வேற, அவருடைய பேச்சாற்றல் அதெல்லாம் வந்து ரொம்ப இது. மீடியா எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இது வெற்று காகிதம்ன்ற மூவி இன்னைக்கு ரெண்டாவது நாள் டப்பிங் போயிட்டுருக்கு. இன்னைக்கு காலையிலே ஸ்டுடியோ வந்திருக்கேன். சூப்பராக போயிட்டுருக்கு டப்பிங். இதில் நிறைய ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க. அப்புக்குட்டி, அப்புறம் இமான் அண்ணாச்சி, நமோ நாராயணன் அண்ணன், அப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட்டு இருக்கிறாங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு படம். அண்டு டப்பிங்குமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அண்டு ஒரு நல்ல சிறப்பம்சம் மிக்க கதையாக இருக்கும் இது. ஃபேமிலி சப்ஜெக்ட் ப்ளஸ் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல கருத்து சொல்கிற சினிமா இது. ஸோ அது கண்டிப்பாக இப்போது ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் இதை போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் முடித்து திரைக்கு வந்துடும். அதுக்குண்டான ஒர்க்கு டீம் எல்லாருமே பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இதை மீடியா நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் வெளியே எடுத்துகிட்டு போய் கொண்டு சேர்க்கணும். மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே எங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இது மகிழ் ப்ரொடக்ஷன் சார்பாக தயாரிக்கப்படுது இந்த மூவி.
என்ன மாதிரி கதை, என்ன மாதிரி கதைக்களம் எழுதிரு எடுத்திருக்கீங்க?
கதைகளும் இப்போது ஊதாரியாக சுற்றி திரிகிற இளைஞர்களுக்கு சொல்கிற ஒரு கண்டென்ட்டு. ஒரு ஒரு இளைஞன் எப்படி இருக்கணும், எப்படி ரோல் மாடலாக இருக்கணும், எப்படி இருந்தால் அவன் எந்த வகையில் பாதிக்கப்படுவான்றதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக சொல் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்
இப்போ வர படங்கள் எல்லாமே கலாச்சாரத்தை சீரழிக்கிற மாதிரி தான் படங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் மாற்றுற அளவுக்கு இந்த மாதிரி உங்களோட கதையமைப்புகள்லாம் இருக்கணுமா இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். இது அதாவது ஒரு இளைஞர்களுக்கு நல்ல மெசேஜ் சொல்கிற படம்னாலே அது வந்து கலாச்சார கலாச்சாரத்தை சீரழிக்காது, கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும். ஸோ இது ஒரு ஊதாரியாக சுற்றி திரிகிற ஒரு இளைஞன், இன்றைக்கி எல்லா பசங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. இளைஞர்கள் எல்லாருமே அவங்களுக்கு என்ன எதற்காக படைக்கப்பட்டோம், நம்ம என்ன செய்யணும் இந்த உலகத்திற்கு, நம்ம படைக்கப்பட்டதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியாமல் தான் நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய பின் திருப்பப்படுறாங்க, திசை திருப்பப்படுறாங்க. எல்லாமே போதை கலாச்சாரம் அப்படி இப்படின்னு அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்றது வந்து இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ அது இல்லாத பட்சத்தில் என்னென்ன அஃபெக்டில் அவன் போய் மாட்டிடுவான்றது தான் இந்த படத்தில் கண்டன்னு சொல்கிறோம். நல்ல ஒரு நல்ல ஃபேமிலி சப்ஜெக்ட், ட்ராமா பேட்டர்ன் நல்லா அழகாக சொல்லியிருக்கிறோம். அது நீங்கள் வரப்போ பாருங்கள். வேறு
சார், இப்போ எல்லாருமே சினிமாவில் ஃபெமிலியர் ஆகிட்டு அரசியல் போவாங்க.
ம்
நீங்கள் அரசியல் இருந்து சினிமா போகிற காரணம் என்ன சார்? ஃபெமிலியராக தான் வந்திருக்கீங்களா
அப்படி கிடையாது. அதாவது அரசியல்லேருந்து சாதிக்கப்படாதவங்க சினிமா மூலமாக சாதிக்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அரசியலில் நம்ம என்ன நினச்சி வர்றோம், அதாவது ஏதோ ஒன்று மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி வர்றோம். ஸோ அப்படி செய்கிறதுக்கு நிறைய தடைகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். நல்லது செய்யணும்னு நினச்சி யார் வந்து அரசியலுக்கு வந்தாலும் அவங்க படுற அவஸ்தைகள் என்னன்றது சமீப சமீப காலமாகவே நிறைய நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அப்போது சினிமா மூலம் நிறைய நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சொல்லலாம். சினிமாவும் வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்க. நல்ல சினிமா, நல்ல கண்டென்ட் இருக்கிற சினிமா, நல்ல கருத்துக்களை சொல்கிற சினிமாக்களை வந்து ம மக்கள் ஏற்றுக்கிறாங்க. ஸோ அந்த சினிமா மூலமாக நம்ம நினைக்கிற கண்டென்ட்டை சொல்லிட்டு போகலாமே. அதுதான் இது ஒரு கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. அரசியலில் ரொம்ப கஷ்டப்பட்டு சாகிறத விட இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு பை இன்ச்சாக செத்துடலாம். அதுதான்.
சார்? இப்போ எலெக்ஷன் வரப்போது உங்கள் கட்சி தனித்து நிற்குமா இல்லாட்டி கூட்டணி வைக்க போறீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அதை பற்றி ஒன்றும் முடிவு பண்ணலை. ஏன்னா இப்போ முழுக்க முழுக்க நான் சினிமாவில் தான் ஃபுல் டைமும் நான், ஏன்னா இப்போ தான் நான் புதுசாக வந்திருக்கிறோம், புதுசான ஒரு ஜேர்னல். ஸோ அப்போது இதுதான் இப்போ முழுக்க முழுக்க நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். அப்புறம் அந்த ச சைடு இப்போ ரொம்ப எனக்கு டைமும் இல்லை, கரெக்டாக இருக்குது.
சார், இப்போ வார வாரம் அஞ்சு படம் பத்து படம் ரிலீஸ் ஆகுது, தேட்டர் கிடைக்க கஷ்டமாக இருக்குன்றாங்க. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் எப்படி சார் இருக்காது?
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அதுவும் வந்து ஒரு ஃபேமிலி கையில் எல்லாமே இப்போ போயிடுச்சு. அதுவும் ஒரு கார்ப்பரேட்டு இயக்குறாங்க. ஸோ சினிமா எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா நாங்களும் ப்ரொடக்ஷன் தயாரிக்கிறதுனால தெரியுது, சினிமா ஒரு சினிமா வந்து தயாரிக்கிறது ரொம்ப ஈஸி. அதை ரிலீஸ் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப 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 கஷ்டம். ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. பத்து தேட்டர் பதினஞ்சு தேட்டர் கிடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ண போகிறோன்னு எனக்கே தெரியல. அந்த ஒரு அச்சத்தில், ஒரு பயத்தில் தான் சினிமா எடுக்கிறோம். வேறு வழி இல்லை. அது அதுக்கு என்ன இவங்க வந்து ஒரு ஒரு ரெகுலரைசேஷன் வச்சுருக்காங்களா, அதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகள் வச்சுருக்காங்களான்றது தெரியாது. இப்போது ஒரு சிறு முதலீடு, இப்போ ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி பட்ஜெட்டுக்கு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னா, இப்போ அந்த படத்தை எடுத்து முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் ஒரு தேட்டர் ரிலீஸ் போகிறாங்க. அந்த தேட்டர் ரிலீஸ் போகிறப்போ அட்லீஸ்ட் வந்து ஒரு ஐம்பது நூறு கே தேட்டர் கிடைச்சா நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த ஐம்பது நூறு தேட்டர் கிடைக்கிறதுக்கு அரசு வந்து என்ன வழி வச்சிருக்கு? இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, சினிமா நிறைய அசோசியேஷன் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன் இருக்காங்க. இவங்கெல்லாம் இது மாதிரி ஒரு ஒரு அஞ்சு கோடி வரைக்கும் பட்ஜெட்டில் தயாரிக்கிற தயாரிப்பாளர்களுக்கு என்ன ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதை பொறுத்து தான். அது எனக்கு தெரியல அப்படி என்ன சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சம் செலவு பண்ணால் கூட இன்றைக்கி நூறு தேட்டர் பிடிக்கிறது அவ்வளோ சேலஞ்சாக இருக்குது. அதாவது ஒரு பெரிய குறிப்பிட்ட நடிகர்களுக்கு மட்டும்தான், நடிக்கிற படங்களுக்கு மட்டும்தான் வரவேற்பு கிடைக்குது, தேட்டர் கிடைக்குது. சாதாரண படங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அதுக்கு வந்து ஏதாவது ஒரு வழி வந்து இந்த அசோசியேஷன் சங்கங்கள் வந்து செய்யணுன்றது தான் என்னுடைய கருத்து.
சார், சிறு படங்களுக்கு வியாபாரங்கள் எப்படி சார் இருக்கு சினிமாவில் வந்துட்டு?
நல்ல சிறு படங்கள் தானே இப்போ ஜெயிச்சிட்ருக்கு. உங்கள் கண்ணு முன்னாடி எத்தனை படங்கள் இப்போ இந்த ஒரு சமீப ஒரு ஒரு வருஷம் எடுத்து பாருங்கள், இந்த ஒரு வருஷத்தில் சிறு படங்கள் தான் ஜெயிச்சிருக்கு. பெரிய படங்கள் என்ன சொல்கிற அளவுக்கு எவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நூறு கோடி ஐநூறு கோடியெல்லாம் செலவு பண்ணி எடுத்த படங்கள் எல்லாம் அட்டு ஃப்ளாப் ஆயிருக்குல்ல. ஸோ சிறு படங்கள் தானே ஒரு பெரிய வாழையிலிருந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், எத்தனை படங்கள் எல்லாமே பெரிய பெரிய வெற்றிகள் கொடுத்துருக்குல்ல. ஸோ சிறு படங்கள்
ஏன்னா வருஷத்துக்கு இரநூறு முந்நூறு படம் சிறு படங்கள் வருது சார். அது வந்து ஒரு சில படங்கள் மட்டும் தான் ஓடுது. மீதி படங்கள் பற்றி தான் கேட்குறேன் நான். அதுக்குள்ள என்ன மாதிரி வியாபாரம் இருக்கு கேட்குறேன் நான்.
இல்லை, அந்த வியாபாரம் வந்து வழி விடணும். அந்த வியாபாரத்துக்கு உண்டான வழி விட்டா ஏதோ ஒன்று அவங்க அடைஞ்சிருவாங்க. ஸோ அதுக்குண்டான வழிமுறைகளே இங்கே இல்லையே. உங்களுக்கு ஒரு ஐம்பது தேட்டரே முதல்ல இல்லையே. ஒரு சிறு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது தேட்டர் கொடுத்தா தானே வெளியே தெரியும் அந்த படத்தில் என்ன கருத்து சொல்கிறாங்க. இப்போது நூறு படங்கள் ரிலீஸ் ஆகுது சிறு படங்கள். அந்த நூறு படங்களில் வரவேற்பு பெறுறது வந்து லக்கி ப்ரைஸ் அடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு படம் ரெண்டு படம் தான். அந்த ரெண்டு படம் வெளியே வந்து பப்ளிசிட்டி ஆகுது, ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுக்குது. ஆனால் இந்த தொண்ணூற்றி எட்டு படங்களும் அப்படி ரிலீஸ் ஆகுதான்னு தெரியாதுல்ல, அவங்களுக்கு தேட்டர் கிடைக்குதான்னு தெரியாதுல்ல. சினிமா வந்து தெரியாமலே நல்ல படங்கள், அதாவது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு தெரியாமலே பல பட பல படங்கள் அப்படியே முடங்கி போயிடுது. ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்களுக்கு ஷோ கரெக்டாக கிடைக்கல, செகண்ட் ஷோ கொடுக்குறாங்க ஒரு சில தேட்டர், அப்படியே போயிடுது இல்லை. அப்புறம் அந்த படத்தை பற்றி யாருமே ஒரு பப்ளிக் பார்த்தா தானே அவன் கமெண்ட் சொல்லுவோம். அந்த பப்ளிக் பார்க்குறதுக்கு உண்டான சோர்ஸ் இங்கே என்ன இருக்குது? இப்போ ஓடிடி பிஸ்னஸ் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. ஓடிடிலலாம் படம் சேல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங். ஏன்னா அவங்களுமே வந்து பெரிய ஸ்டார் வேல்யூ ஆர்டிஸ்டோட படம் கூட ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயங்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ தேட்டர் தான் அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ். அந்த தேட்டரே வந்து இங்கே லாக்கு. தேட்டரே வந்து ஐம்பது தேட்டர் இருபத்தஞ்சி தேட்டர் கிடைக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஸோ அப்படி எப்போ படம் வந்து பப் மக்கள் பார்ப்பாங்க, எப்படி மக்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க, கருத்துக்களை சொல் சொல்லி மக்கள் ஒருத்தவங்க கிட்ட ஒருத்தவங்க சொல்லி தானே தேட்டரில் ஆள் வருவாங்க. இப்போ அதுக்குண்டான வழி இங்கே இல்லையே. அப்போ எப்படி அது ஜெயிக்கப்படுது? அந்த தொண்ணூற்றி எட்டு படங்கள்லையும் நான் ஒரு இருபத்தஞ்சு படம் நல்ல படமாகவே எடுத்திருப்பாங்க, டைரக்டர் சூப்பராக எடுத்திருப்பாங்க. அந்த படம் அப்படியே மங்கி போயிடுது, அதுக்குண்டான பிஸ்னஸும் கிடைக்க மாட்டேங்குது. அப்போது இந்த பிஸ்னஸ் நல்லா இருந்தால் தான் தயாரிப்பாளர்கள் வந்து ஒரு படம் அடுத்த படம்ன்ட்டு அப்படி போவாங்க. இப்போ ஒரு படம் எடுத்து அவன் அழிஞ்சிட்டான்னா ஒரு தயாரிப்பாளர் எவ்வளோ கஷ்டப்படுறான் பாருங்க. இப்போ ஒரு அவன் சேர்த்து வச்ச காசு ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி எடுத்துகிட்டு வந்து ஒரு படத்தை தயாரிக்கிறான். தயாரித்து அதை வந்து ரிலீஸ் வரைக்கும் கொண்டு போகிறதுக்குள்ளேயே அவனுக்கு வந்து ரத்த கண்ணீர் வடிஞ்சிருது. அந்த ரிலீஸுக்கு அப்புறம் வந்து தியேட்டர் கிடைக்கலன்ட்டு அவன் அப்படியே முடங்கி போயிடுறான். அந்த தயாரிப்பாளர் வந்து அப்படியே வந்து பகிரங்கமாக சாவடிக்கப்படுறான். அடுத்தது வந்து இன்னொரு தயாரிப்பாளர் உருவாகிற வரைக்கும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி வந்து அப்படி ஒவ்வொரு தயாரிப்பாளர் புதுசாக வந்துட்டு இருக்கிறானே தவிர இப்போ பழைய ஆட்கள் வந்து நீடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஏன் காரணம் கேட்டிங்கன்னா சினிமாவில் இந்த பிஸ்னஸ் இதெல்லாம் ரொம்ப நலிவடைந்திருக்கு. அதுதான் விஷயம் அப்படின்றத
சார், இந்த
சார் ஒன்றும் இல்லை
நான் நினைக்கிறேன்.
படத்துல நீங்களே ஹீரோ நடிக்க காரணம் என்ன சார்? ஏன்னா நிறைய ஹீரோஸ் இருக்காங்க, நீங்க தயாரிப்பாளரால ஹீரோ நடிக்கிறீங்களா இல்லை அரசியல் வந்தாலும் ஹீரோ நடிக்கிறீங்களா?
ம்
அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு கண்டென்ட், அந்த கண்டென்ட்டுக்கு வந்து இது மாதிரி ஒரு கேரக்டர் தேவைன்ட்டு டைரக்டர் சூஸ் பண்ணதுனால தான் அந்த கேரக்டரை நான் எடுத்து பண்ணுறேன். ஒரு தங்கச்சி அண்ணன், ஒரு அண்ணனை மையமாக வைக்கிற கதை. அந்த அண்ணன் வந்து ஒரு திருநெல்வேலி சைடு அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி அதுக்கு ஆப்டாக நான் இருந்ததுனால அந்த கேரக்டருக்கு என்னை போட்டிருக்காங்க. மற்றபடி இது ஹீரோன்றது ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ரெண்டு மூணு பேர் ஹீரோ. அந்த அசோக்குன்ற ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காரு, அவரும் ஒரு ஹீரோவாக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேரக்டருக்கு நான் வந்து ஆப்டாக இருக்கிறதுனால அந்த கேரக்டருக்கு என்ன சூஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ.
சார், இப்போ பொதுவாக நீங்கள் பாக்கியராஜ் காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா படம் எல்லாம் ஒரு ஒரு ட்ரெண்ட் செட் வச்சுப்பாங்க மூவிக்குன்னு. இப்போ அவரோட படம்லாம் ஒரு பாணியில் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இங்கே ட்ரெண்ட் செட் பார்த்தீங்கன்னா லோகேஷ் ஒரு ட்ரெண்ட் செட் வச்சிருந்தாரு, அப்புறம் மாரி செல்வராஜ் ஒரு ட்ரெண்ட் செட் வச்சிருந்தாரு. அந்த மாதிரி நீங்கள் என்ன படத்துக்கு இப்போ நீங்கள் நீங்கள் உங்களோட படம் பார்த்தா வில்லேஜ் சப்ஜெக்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதான் ராமராஜ் அவர் ஒரு ட்ரெண்ட் செட் வச்சு அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன ட்ரெண்ட் செட்டா உங்கள் படம் எப்படி அரசியல் பற்றி பேசுமா, இல்லை ஜாதியை பற்றி பேசுமா, இல்லை காதலை பற்றி பேசுமா நீங்கள் எடுக்கிற படி படம்லாம்?
இல்லை, இது வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டை பற்றி பேசும், நல்ல கதையை பற்றி பேசும், ஒரு நல்ல ஒரு கதைக்களத்தை பற்றி பேசும்.
அதான் என்ன கதைக்களம்?
அதாவது ஒரு சினிமா நம்ம எடுக்கிறோன்னா ஒரு நார்மல் வாழ்க்கையில் ஒரு ஒரு ஆர்டினரி பர்சன், ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி எப்படி பாதிக்கப்படுது, அந்த ஃபேமிலிக்கு உண்டான பாதிப்புகளை நம்ம ஒரு கதையாக சொல்கிறோம். ஒரு ஒரு சாதாரண மக்களை மக்களை பாதிக்கப்படுற கதைகளை ஒன்று ஒன்றும் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன்.
அதான் சமூகத்தை பற்றி நீங்கள் வந்து ஓகே.
சமூகத்தை பற்றி, ஆமாம். அதில் ஜாதியோ மதம் இது இது எதுவுமே அது அப்பாற்பட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட்.
சரி, இப்போ பொதுவாக டைரக்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படம்லாம் எடுக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாரி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ட்ரெண்ட் செட்லேயே எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி படம்லாம் அப்படி நீங்கள் எப்படி எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இது வந்து ஜ ஆடியன்ஸாகவும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதே சமயம் வந்து ஒரு ஒரு நடிகராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மாதிரி படம் வரதுலாம்?
இல்லை, அது வந்து அது அந்த டைரக்டரோட உரிமையும் அவருடைய ம தாட்டு, அவருடைய ஃபீல், அவர் எடுக்கிறாரு, அவருடைய இது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அப்படி ஒவ்வொரு கருத்து வேறுபட்ட கோணங்கள் இருக்கும். இப்போது என்னையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நல்ல கண்டென்ட்டு சொல்லணும். ஒரு விஷயம், ஒரு ஒரு சினிமா ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டு வெளியே போகிறப்ப அவன் ஒரு ஃபீலோட அவனுக்கு ஒரு மாற்றம் உருவாக்கிட்டு வெளியே போகணும். அவன் ஒரு மாறணும். இன்றைக்கி இருக்கிற ஒரு சாதாரண பாதிப்புகளை நம்ம அதில் சொல்லணுன்றது தான் என்னுடைய கருத்து. அதில் நடிக்கிறதுக்கும் நான் நல்லா ஆசைப்படுறேன். அது பார்த்து ஒரு நாலு பேர் அதை ஒரு அவனுக்குள்ள ஒரு மாற்றம் வர்றது மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கணுன்றது நான் ஆசைப்படுறேன். மற்றபடி வேற டைரக்டர் என்ன பண்ணுறாங்கன்றது அவங்கள நான்
இல்லை, உங்களோட கருத்து இந்த ப இந்த மாதிரி படம் வரதெல்லாம் பொறுத்து இதை ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறீங்களா?
என்னுடைய கருத்து வந்து
இல்லை வந்து இது நிறைய பேருக்கு எதாவது பாதிப்பு, சில சமூகத்துக்கு பாதி? ஏன்னா நீங்கள் உங்கள் படம் எல்லாமே நீங்கள் சமூகத்தை சார்ந்தது சொன்னீங்க. அதாவது சமூகத்தில் இது நடக்கிற அவலங்களும் சம குடும்பத்தில் நடக்கிற அவலங்களும் இருக்கிற படமாக சொல்றீங்க. ஸோ இந்த மாதிரி படம் எடுக்கும்போது சில பேருக்கு பாதிப்பு வருமா, இல்லை வந்து இது அப்படியே கடந்து போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இது சாதாரண மக்களோட மக்களை பாதிக்கப்படுற கதை தான். அதனால யாருக்கும் இதனால ஒரு ஜாதி ரீதியாவோ அப்படியெல்லாம் ஒரு எங்கேயுமே எந்த இதுவும் சொல்ல மாட்டோம். அது சொல்றதுக்கு விரும்பவும் மாட்டேன்.
சார், இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து ஒரு சம்பவம் நடந்தது. நேரில் போயிட்டு வந்து விஜய் பார்க்க முடியல, நிறைய பிரச்சனைகள் இருந்து. நீங்கள் ஒரு பொலிட்டீஷியனாக இருந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ சமீபமாக வந்து ம கரூர் மக்களை கூப்பிட்டு அவர் வந்து நேரில் பார்த்து பேசியிருக்காரு. அங்கே நடந்த விஷயம் என்னன்னாக்கா, அவர் காலில் விழுந்து அழுது புலம்பி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஒரு இது சொல்லியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது அவர் போய் நேரில் பார்க்க முடியல, வர வச்சு பார்க்குறாப்புல. இந்த அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் அதை பற்றி எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. ஏன்னா சொல்லவும் விரும்பலை நான். அது அவருடைய இப்போ விஜய் ஒரு கூட்டத்துக்கு பொதுக்கூட்டத்துக்கு வந்து தான் இவ்வளோ பெரிய ஒரு இன்சிடெண்ட் ஆயிருக்கு. ஒரு பெரிய பெரிய இழப்பு, ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்து இறந்துருக்காங்க அப்படின்னா இது வரைக்கும் சரித்திரம் காணாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து அவ்வளோ அஃபெக்டாக இருக்குன்னா, இப்போ திரும்ப ஒரு சந்திக்க வர்றது வர்றாரு அப்படின்னா இதில் அவருக்கு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டும் இருக்கும், பாதிப்பு இருக்கும். அண்டு அங்கே திரும்பியும் ஒரு சலசலப்பு, அவரால் இனி ஒரு பிரச்சனை உருவாக வேண்டும்.
இல்லை சார், அவங்கள கூப்பிட்டு இவரை பார்த்துருக்காரு.
ம்
அவங்க குடும்பத்தை எல்லாரையும் கூப்பிட்டு பஸ்ஸில் வர வச்சு சென்னையில் மகாபலிபுரத்தில் வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு நேற்று.
இல்லை, அவர் அவர் வந்து அவங்களோட குடும்பத்தை தேடி போனார் அப்படின்னா அங்கே திரும்பியும் ஒரு ஒரு பிரச்சனை நடக்கும் நடக்காதான்றதுக்கு என்ன இது இருக்குது? கண்டிப்பாக நடக்கலாம் இல்லையா? இப்போ ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. இப்போ அந்த பொதுக்கூட்டம் கூட நான் சொல்கிறேன், இப்போ பல லட்சம் பேர் கலந்து கொண்ட பெரிய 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 மாநாடுகள் எல்லாம் இங்கே நடந்திருக்கு. அந்த கூட்ட நெரிசல்ல யாராவது ஒருத்தங்க இறந்ததா வரலாறு உண்டா? நான் கேட்குறேன். நாற்பது பேர் இறந்துருக்குறாங்க, ரைட்டா? நாற்பது பேர் இறந்துருக்குறாங்கன்னா அப்போ அங்கே என்ன நடந்தது? அப்போ அங்கே என்ன நடந்தது? என்ன ஒரு ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்டிருப்பாங்களா? அந்த ஒரு லட்சம் பேரில் நாற்பது பேர். அப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்டிங்கன்னா சாவடிக்கப்பட்டிருக்கலாம்ல, யாரோ ஒரு கூட்டம் உள்ளே புகுந்து கூட ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம்ல.
கரெக்டாக ஒரு நாற்பது பேர் சாகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நாற்பத்தோரு பேர் சாகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமாக அங்கே உருவாச்சு.
நாப் நாற்பத்தோரு பேர்.
சாதாரண ஒரு பொதுக்கூட்டம் தான் நடந்தது. அங்கே ஒரு கூட்டம் கொஞ்சம் இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது போலீஸோட கடமை. போலீஸ் எங்கே போயிருந்தாங்க? ஏன் ரெண்டு மூணு வாட்டி லைட் ஆஃப் பண்ணாங்க?
இது எல்லாமே திட்டமிட்டு நடந்ததுன்னு சொல்றீங்க.
நீங்களே என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதுக்கான கேசஸ்லாம் நடந்துட்டு இருக்குல்ல சார், விசாரணை ஒன்று இருக்குல்ல.
நான் கூட ஒரு கண்டென்ட் போட்டேன், சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு. ஸோ அது மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது உண்மை வெளியே வரட்டும், அப்போ தானே தெரியும். ஏங்க ஒரு ஒரு நம்ம சும்மா ஜஸ்ட் ஒன்று திங்க் பண்ணி பா பாருங்க, நாற்பது பேர் சாகுற அளவுக்கு அங்கே என்னங்க நடந்தது? அப்போ எவனோ ஒரு பத்து பேர் கூட்டத்தில் பூந்து ஒருத்தங்களை மிதிச்சு போட்டால் கூட நடக்கும்ல, நடக்கலாம்ல. சந்தேகம்தான் சொல்கிறேன், மேபி அப்படி கூட இருக்கலாம். அது சிபிஐ தான் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை என்னன்றதை மக்களுக்கு சொல்லணும். ஏன்னா அவர் நல்லா வளர்ந்து வேகமாக வளர்ந்துட்டு வந்தார்ல. அவர் விஜய்ன்றவர் ஒரு பெரிய ஒரு முத்த ஒரு ஒரு சின்ன குறுகிய காலத்தில் ஒரு பெரிய முத்திரை பதிச்சார்ல. ஸோ அப்போது யாரோ ஒருத்தங்களுக்கு அது பிடிக்காம இருந்திருக்கலாம்ல. என்ன இது வேகமாக வளர்ந்துட்டு வரான், பார்த்தா அடுத்த சிஎம் ஆயிடுவார் போல இருக்கு அப்படின்ற ஒரு பயம் கூட இருக்கலாம்ல. அது என்னன்றதை வந்து அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இவங்கெல்லாம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி சொல்லணும்
இன்னொன்று, ஒரு பத்திரிகை மீடியாவெல்லாம் சந்திச்சு சொல்லலாம்ல சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கு அப்படின்னு சொல்லலாம்ல, ஒரு அனுதாபம் தெரிவிக்கலாம்ல, ஏன் அது கூட பண்ண மாட்டாரு அவரு?
சார். அது வந்து வருத்தங்கள் நிறைய இருக்கும், நம்ம நிறைய பேசலாம். அவர் வந்து
இருக்கட்டும் சார், நம்ம நேரடியாக போய் பார்க்க முடியல அப்படின்றப்போ நீங்கள் அவர் ஒரு வீடியோ வெளியிட்டாரு. ஸோ அது மாதிரி வெளியிடுறதுக்கு முன்னாடி வந்து அவர் உடனே ஒரு ப்ரெஸ் மீட் அன்னைக்கு ஏர்போர்ட்ல கூட கேட்குறாங்க, நின்று பேசிட்டு போயிருக்கலாம்ல, ஒரு பிரச்சனை அன்னைக்கே முடிஞ்சிருக்குல்ல.
சார் எப்படி முடியும் ஒரு பிரச்சனை முடியுமா?
இல்லை சார், என்னன்னா அவர் பேசலன்றதானே இப்போ விவாதமா வைக்கிறாங்க.
அவர் நின்று ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசின உடனே ஒரு பிரச்சனை முடிஞ்சிருமா? அதுக்கு வந்து முடிவா? அவருக்கு எவ்வளோ வருத்தங்கள் இருக்கு. ஏன்னா அவர் நில குலைஞ்சு போயிருப்பார்ல. அவரால் இப்போ அரசியலை நடத்த முடியுமா முடியாதான்ற ஒரு எவ்வளோ கேள்விக்குறிகள், எவ்வளோ மன உளைச்சல். ஏன்னா அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணிட்டு இருந்த ஒரு மனுஷனை முடக்கி வீட்டில் உட்கார வச்சுட்டாங்கல்ல. அந்த வருத்தம் என்ன இனி பேசுறது? ஒரு பெரிய மிகப்பெரிய இழப்பு சந்திச்சிருக்கிறோம், மிகப்பெரிய இழப்பு. அவரெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாரா இது மாதிரி நடக்கணும்? ஏன்னா மக்கள் நலனை பேணி அரசியல் வரும் எந்த அரசியல் தலைவர்களும் மக்களுக்கு இடையூறு விளைக்க வந்து எப்பயுமே நினைக்க மாட்டாங்க, சிந்திச்சு கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவ்வளோ பெரிய ஒரு அஃபென்ஸ் நடந்திருக்கு, எப்படிங்க அவர் பேசுவார்? அந்த பேசுறதுக்கு கட சில வேளை கடவுள் சக்தி கொடுத்துருக்க மாட்டார். அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் அதை பாசிட்டிவ், நான் அது அவரை பிளேம் பண்ணுற மாதிரி என்னால் சொல்ல முடியல. ஏன்னா நானும் ஒரு சின்ன ஒரு அரசியல்வாதி பையன் நினச்சிக்கோங்களேன்.
இல்லை சார், கரெக்டாக சார், அவர் எப்பவுமே மீடியாவை சந்திக்க மாட்டார், அதுதான் என்னன்னு கேட்குறேன்.
ஒரு
உங்களுடைய பார்வையில் அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க
அது மாதிரி பாருங்களேன். அப்போது இது சினிமாவில் கூட நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. மீடியா சம் சந்திக்காத எத்தனை ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. அஜித் குமார் கூட எந்த மீடியாவும் சந்திக்க மாட்டார் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சார்? இவர் மக்
அவர் இவர் வந்து வளர்ந்து வர்ற அரசியல்வாதி. இன்னைக்கு மீடியா உங்களுக்கே தெரியும், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை என்ன பண்ணாங்க மீடியா, நான் தப்பாக சொல்லலை. ஸோ அதுக்கு பயந்து கூட அவர் கொஞ்சம் மெச்சூரிட்டி வேணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
பயந்தா எதுக்கு சார் அரசியல் வரணும்? அரசியல் வர்றதே சமூக பதில் சொல்றதுக்குன்னா அரசியல்லே வரணும், காலை வைக்கணும்.
இல்லை சார். சார் ஆ ம் ம் சார், அது பய பயந்துன்ட்டு அப்படின்னு ஏன் சொல் நினைக்கிறீங்க?
இந்த பயந்து அப்போ எதுக்கு அரசியல் சினிமாலே இருந்திருக்கலாம்ல.
இப்போ சில வேளை வந்து கொஞ்சம் நம்ம ஒரு வேவ்ல அந்த மக்கள் கூட கொஞ்சம் இன்வால்வ் ஆகிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் தேவைப்படுது அரசியலில், இன்னும் கொஞ்சம் நம்ம பிரயா பயணம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இது மாதிரி மீட் பண்ணலாம் அப்படி கூட நினைக்கலாம்.
இப்போ திரு சீமான் அவர்களே இல்லை சார், திரு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா.